விஜய் அவர்களின் கடைசி படம் என்று சொல்லக்கூடிய ஜனநாயகன் படத்தை வந்து விஜய் சன் டிவிக்கே விற்பனை பண்ணியிருக்கார் அப்படிங்கிற விஷயந்தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பயங்கர பேசுபொருளாக மாறி இருக்கு. ஜனநாயகன் படத்தோட சேட்டலைட் ரைட்ஸை வந்து சன் டிவிக்கு ஐம்பத்தஞ்சு கோடிக்கு விற்பனை செஞ்சுருக்காங்களாம். அது பற்றிய தகவல்கள் தான் வெளியாகி வைரல் ஆகிட்டுருக்கு. அரசியல் எதிரி பற்றி இவ்வளோ பேச்சு பேசிட்டு கடைசியில் சன் டிவிக்கே அவர் படத்தை விற்பனை பண்ணியிருக்காரு அப்படின்னு இப்போ சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் இந்த செய்தியில் இன்னொரு முக்கியமான விஷயமும் போட்டிருக்காங்க. இவங்க வந்து முதல்ல வந்து சன் டிவியை நாடல, ஜிக்கு தான் விற்கலாம் அப்படின்னு ஜி டிவியை தான் நாடி இருக்காங்க. ஆனால் ஜி வந்து ரொம்ப கம்மியான தொகைக்கு கேட்டிருக்காங்க. இவ்வளோ தான் பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ண முடியாதுன்னு அவங்க ஒரு தொகையை சொல்ல, அது வந்து ரொம்பவே குறைவாக இருந்ததுனால இவங்க வந்து வேறு வழி இல்லாமல் கடைசியாக சன் டிவிக்கே போயிருக்காங்களாம். கொஞ்சம் சில கோடிகள் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இவங்க வந்து வேறு டிவிக்கே விற்பனை பண்ணியிருந்தாங்கன்னா சரி ஓகே, இவங்க எடுத்த கொள்கையில் சரியாக இருக்காங்க, அவர் படத்தை கூட இவங்களுக்கு விற்பனை செய்யலை அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இப்போது அவர் படத்தை வந்து இங்கே விற்பனை பண்ணிட்டார். ஆனால் மேடையில் பேசுகிறதெல்லாம் மற்றவங்க ரிஜைன் கூட கூட்டணி போடுறாங்க, சைன் போடுறாங்க, ஐயா சாமி நீ தான் எல்லாமேன்னு அங்கே போயிட்டாங்கன்னு பேசுகிறாரு ஆதவ் அர்ஜுனா. இப்போ இவங்க மட்டும் எங்கே போயிருக்காங்க? சன் டிவிக்கு தானே போயிருக்காங்க. அப்போ அதையும் மற்றவங்க பேசத்தானே செய்வாங்க. இவங்களுக்கு கேட்டால் மட்டும் என்ன சொல்லுவாங்கன்னா, அது அரசியல், அது வேறு, இது தொழில், இது வேறு அப்படிம்பாங்க. அதாவது இவங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியும். அந்த கதை தான் இது. மொத்தத்தில் அவங்கெல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க, மக்களை தான் முட்டாளாக்கலான்னு பார்க்குறாங்க.